வாலிப பிள்ளைங்க, அக்கா நாங்கள் சும்மா நம்ம பாட்டை கேட்கலாம் தான் யூடியூப்பை ஆன் பண்ணோம். ஸ்பாட்டிஃபைன்னு ஒரு ஆப் இருக்குது, அதை ஆன் பண்ணோம். அதை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நடுவில் அட்வர்டைஸ்மெண்ட், என்ன ஜிங்கலாலா ஜிங்கலாலான்னு ஏதாவது ஒரு பாட்டு. ஆமாம், இப்போ நான் ஜிங்கலாலா ஜிங்கலாலா கேட்காம யூடியூப்லேயும் ஸ்பாட்டிஃபைலையும் நான் விரும்புகிறத மட்டும் கேட்கணுன்னா அதுக்கு ஆட் ஃப்ரீ அப்படின்னு ஒன்று இருக்குது. அதுக்கு நீங்கள் மாதம் மாதம் காசு கட்டணும். அப்படின்னா இப்போ சொல்கிறேன் பாருங்கள், பரிசுத்தமாக வாழ்கிறதுக்கும் பாவத்தை மேற்கொள்றதுக்கும் உலகமே விலை கேட்குது. அல்லேலூயா. நீ விலை கொடுத்து நீ பரிசுத்தமாக வாழ்ந்துக்கோ, நீ இதை வேணா இதை தான் கேட்பேன்னு நீ ஒத்துக்கோ. பார்த்துருக்கீங்களா? நான் உங்களுக்கு சொல்கிறது புரியும், வாலிபர்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஆமாம், அப்போ விலைக்கிரையம் செலுத்தாம அதை நம்ம செய்ய முடியாது. நான் முதல் முதல்ல 6 மணி நேரம் ஜெபிக்கணும் அப்படின்னு 3 நாள் ஜெபிக்கணும்னு முடிவு பண்ணி ஜெபிக்க ஆரம்பிச்ச முதல் நாள் ஜெபிச்சிட்டேன். எப்படியோ போராடி மணியை பார்த்து மணியை பார்த்து ஜெபிச்சிட்டேன். இரண்டாம் நாள் நான் ஜெபிக்கணும்னு உட்கார்றதுக்கு என்னோட டியூட்டி முடிச்சுட்டு வெளியில வரேன், ரோடு இப்படி கிராஸ் பண்ண போகிறேன், என் ஹாஸ்டலுக்கு ஒரு ஃபோன் வருது, உன் தங்கச்சி மயக்கம் போட்டு விழுந்துட்டா, ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிட்டோம் வா. எப்படி? ஓ, 6 மணி நேரம் ஜெபிக்கிறியா? எங்கே சுவிட்சு போட்டால் எங்கே ஆஃப் ஆகும்னு எனக்கு தெரியும். கரெக்டாக போய் என் தங்கச்சியை விழ வச்சுட்டான். உடனே நானும் என்ன பண்ணேன், விறு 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 விறுன்னு கிளம்பி போனேன். போய் பாதி தூரம் என் தங்கச்சியை பார்க்குறது, ஹாஸ்டலுக்கு பாதி தூரம் போகிறேன், ஒரு கால் வருது வார்டன் கிட்டேருந்து, லேட் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம்லாம் வந்தால் பார்க்க முடியாது, திருப்பி போயிரு. எனக்கு எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நான் திரும்பி ஹாஸ்டலுக்கு வரும்போது 10 மணி ராத்திரி. வந்த உடனே என்னுடைய ப்ரேயர் டீமில் இருக்க அக்கா, ஒரு அக்கா சொன்னாங்க, பிரின்சி ரொம்ப டயர்டாக இருக்கிற, இன்னைக்கு தூங்கு, நாளைக்கு என்ன பண்ணலாம், ஜபத்தை செய்யலாம். அப்படி அவங்க சொன்ன உடனே என் இருதயத்தில் நான் ஆண்டவரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னேன், ஆண்டவரே நான் வருவேன்னு சொல்லிட்டேன், நான் வருவேன், நீங்கள் காத்திருப்பீங்க, உங்களை நான் துக்கப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொல்லி வலிகளோடு, ரொம்ப பெயின் அப்போ, ஏன்னா நான் ட்ராவல் பண்ண ட்ராவல் அந்த மாதிரி வலிகளோடு தேவ சமூகத்தில் போய் கண்ணீர் அப்படியே விழுதாப்பா, நான் ரொம்ப டயர்டாக இருக்கேன், ஆனால் உங்கள் பாதத்தில் உட்காரணும், உங்களை தேடணும் அப்படின்னு நான் ஆசைப்படுறேன். இந்த 6 மணி நேரம் நான் ஜெபிச்சு முடிக்க எனக்கு கிருபை தாங்கன்னு நான் சொன்னேன். அல்லேலூயா. என் வாழ்நாளில் நான் மறக்க முடியாத ஒரு நாளாய் அந்த நாள் மாறினது. அந்த நாளில் ஆண்டவர் என் கூட பேசிக்கொண்டே இருந்தார். ஹல்லேலூயா. 6 மணி நேரத்தில் 1 மணி நேரம் தான் நான் ஆராதிச்ச ஞாபகம் இருக்கு. மற்ற 5 மணி நேரம் என்ன நடந்ததுன்னு எனக்கு தெரியாது. ஹல்லேலூயா. 5 மணி நேரம் ஜெபத்தை முடிச்சு ஆவியானவர் சொன்னார், முட்டியில் நின்றுட்டு இருக்கேன், எத்தனை மணி நேரம் நின்னுன்னு கூட எனக்கு தெரியல, காலெல்லாம் வலிக்கலை. அந்த அனுபவம் வந்து வார்த்தையினால் விவரிக்க முடியாத அனுபவம்.
ஹல்லேலூயா. ஆண்டவர் ஆவியானவர் சொன்னார், ஓகே கெட் அப் அப்படின்னு. எடுத்து பார்த்தா 6 மணி நேரம் முடிஞ்சிருச்சு. அது எனக்கு ஒரு மணி நேரம் போல இருந்துச்சு. அந்த நேரம் அவ்வளவு எனக்கு ஒரு மகிமையான வார்த்தைகள் அப்படியே மேலிருந்து வந்துச்சு. அப்படியே தேவ ஆவியானவர் கொட்டிக்கொண்டே இருந்தார். அல்லேலூயா. வார்த்தையை வேத புத்தகத்துல சில வசனங்களை கர்த்தர் திருப்ப சொல்றார். திருப்புறேன். பேசி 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 அவருடைய உள்ளத்தை எனக்கு வெளிப்படுத்தி நான் செய்ய போகிற ஊழியத்தை, என் கணவரை குறித்து, என் பிள்ளைகளை குறித்து, என் தலைமுறையை குறித்து, என் பிள்ளை செய்ய போகிற ஊழியத்தை குறித்தெல்லாம் கர்த்தர் எனக்கு சொல்லியிருக்கிறார். ஹல்லேலூயா. இவ்வளவு ரகசியங்களை நான் அழுதுட்டே ஆண்டவர்கிட்ட, எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு, கண்களில் கண்ணீரோடு தேவனிடத்துல கேட்டேன், இதெல்லாம் ஏன்பா என்கிட்ட இப்ப சொல்றீங்க அப்படின்னு சொல்லும் போது ஆண்டவர் அப்படியே என்னுடைய இருதயத்தில் அவருடைய அன்பை ஊற்றினார். ஆமென். நான் அதான் சொல்லுவேன், வாலிப ஆண்டவரை இம்ப்ரெஸ் பண்ண ட்ரை பண்ணுங்க. ஹல்லேலூயா. தேவனோடு நெருங்கி பழக. பேதுரு என்ற ஒரு மனுஷன் இருக்கிறார் வேத புத்தகத்தில். அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்தை நீங்க திருப்பி பாருங்க. அப்போஸ்தலர் 10ஆம் அதிகாரத்துல இந்த பேதுருவை குறித்து வேதம் சொல்லுது. பேதுரு ஆல்ரெடி நல்லா மினிஸ்ட்ரி பண்ணிட்டு இருக்கிறார். எருசலேம்ல கர்த்தர் அவரை வல்லமையா பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இப்படிப்பட்ட வல்லமையுள்ள ஒரு பேதுரு ஒரு வீட்டில மேல் வீட்டு அறையில என்ன பண்றாரு? ஜெபிக்கிறார். ஒரு பக்கம் ஜெபம், ஜெபிக்கணுன்ற அந்த சிந்தையும் ஆவியின் பலனும் இருக்கு. இன்னொரு பக்கம் கொஞ்சம் அவருக்கு பசி வந்துருச்சு. ஆனா அந்த பசியின் நடுவிலும் அவர் தேவ சமூகத்துல அவங்க சமைக்கிற நேரம் வரைக்கும் என்ன பண்ணலாம், ஜெபிக்கலாம் அப்படின்னு இருக்கு. அந்த வசனத்தை வாசிக்கலாமா? 10ஆம் அதிகாரம் 9 வாசிக்கலாமா?
மறுநாளிலே அவர்கள் பிரயாணப்பட்டு அந்த பட்டணத்துக்கு சமீபித்து வருகையில் பேதுரு 6ஆம் மணி நேரத்தில் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டில் ஏறினான்.
அடுத்த வசனம்.
அவன் மிகுந்த பசி அடைந்து சாப்பிட மனதாயிருந்தான். அதற்கு அவர்கள் ஆயத்தம் பண்ணுகையில் அவன் ஞான திருஷ்டி அடைந்து வானம் திறந்திருக்கத்தக்கதாகவும்.
ஹல்லேலூயா. போதும். ஆமென். இந்த அனுபவங்களை தான் ஆண்டவர் நமக்கு தரப்போகிறார் என்பதை நம்ம முழுமையா நம்பணும். ஹல்லேலூயா. பேதுரு அந்த நேரத்துல ஜெபம் பண்ணணும்னு மேல் வீட்டறையில பசி உள்ள இருந்தாலும் அவர் ஜெபிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ணும் பொழுது அவருக்கு ஒரு வெளிப்பாடு கிடைக்குது. அந்த வெளிப்பாடினுடைய முதல் கட்டமாக வேத வசனம், அதுக்கப்புறம் நடந்த தரிசனங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் பைபிள் என்ன எழுதியிருக்குன்னா வானம் திறந்திருக்கிறதை எழுதியிருக்கு. ஹல்லேலூயா. நிறைய கிறிஸ்தவர்கள் அடைக்கப்பட்ட வானத்துக்கு கீழே நடந்துட்டு இருக்கிறீங்க. ஆமென். வானம் திறக்கணும்னா நீங்க தேவ சமூகத்துல போய் தேவனை சந்திக்கணும். ஆமென். சந்திச்சா வானம் திறக்கப்படும். அது வரைக்கும் ஒரு எல்லைக்குள் ஊழியம் செய்து கொண்டிருந்த, ஒரு குறிப்பிட்ட ஜனத்துக்கு ஊழியம் செய்து கொண்டிருந்த பேதுருவுக்கு அந்த தரிசனத்தை பெற்றதற்கு பின்பாக, தேவனை சந்தித்ததற்கு பின்பாக, எல்லைக்குள் அல்ல, எல்லைகளை கடந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மாத்திரமல்ல புறஜாதிகளுக்கும் ஆசீர்வாதமாக கர்த்தர் மாற்றினார். இப்போ நான் உங்களுக்கு சொல்றேன், தேவனை சந்திக்கிற ஒரு மனுஷனுக்கு ப்ரமோஷன் நிச்சயமா கிடைக்கும்.
அல்லேலூயா. பார்டர்ஸ் அதான் சொல்லுவாங்க, விரிவாக்கம் பெருக்கம் நிச்சயமா நடக்கும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? ஆமேன். உங்க வாழ்க்கையிலும் கர்த்தர் அதை செய்வார். நம்ம முதல்ல வாசிச்ச இயேசு கிறிஸ்து ஜெபம் பண்ணும்படி ஒரு மலையின் மேல் ஏறினார் நம்ம வாசிச்சோம். அவர் ஜெபம் பண்ணும்படி மலையின் மேல் ஏறி ஜெபித்து முடித்து விட்டு கீழே இறங்கின உடனே வசனம் சொல்லுகிறது, தன்னிடத்திலிருந்த எல்லா சீஷர்களையும் அவர் வரவழைத்து அவர்களில் 12 பேர் யார் அப்போஸ்தலர் என்பதை கண்டுபிடித்து அவர்களை அபிஷேகிக்கிறதை நம்ம பார்க்கிறோம். அல்லேலூயா. சில காரியங்கள் நமக்கு எப்படி சூஸ் பண்ணுறதுன்னு தெரியல, சில காரியத்தில் என்ன செய்யறதுன்னு தெரியல, டிசிஷன் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியல, நமக்கு என்ன செய்யணுன்ற வழி தெரியல. இங்கே போகலாமா, இங்கே போகலாமா, இதை செய்வோமா, அதை செய்வோமா, நம்முடைய பிள்ளைக்கு இந்த மகனை பார்ப்போமா வேண்டாமா, இப்படி நிறைய குழப்பங்கள் இருக்குல்ல. அறியாமல் போய் திருமணம் செஞ்சு கொடுத்துட்டு கஷ்டப்படுற நிறைய பேர் இருக்காங்க. ஆமென். தேவ சித்தத்தை அறிந்து கொள்ளாம ஒரு காரியத்துல தலையிட்டு, ஒரு பிசினஸ்ல தலையிட்டு, ஒரு வேலைக்கு போயிட்டு அந்த வேலையே தேவனை விட்டு பிரிக்கிறதா, அந்த பிசினஸே அவங்க கிட்ட இருந்த எல்லாவற்றையும் இழுத்து கொள்கிறதா மாறுது. ஏன் இதெல்லாம் நடக்குது? தேவனை போய் இயேசு கிறிஸ்துவே 12 பேரை சரி யார் பெஸ்டா இருக்கிறா, யார் நல்லா இருக்கிறா, யார் கீழ்ப்படுகிறா அப்படின்னு அவர் செலக்ட் பண்ணல. அந்த 12 பேரும் யார் செலக்ட் பண்ணணும்னு மலையின் மேல் ஏறின பொழுது பிதா அவருக்கு சொன்னார். அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில நீங்க எதை செலக்ட் பண்றதுக்கு முன்னாடியும் மலையின் மேல போய் ஏறி கிருபாசனத்துல தேவனை சந்திச்சு அவர் சொன்னதை வந்து செலக்ட் பண்ணுங்க. அல்லேலூயா. ஆமா, என்னுடைய வாழ்க்கையில தேவ சித்தத்தை நான் அறிந்து தேவ சித்தத்துக்காக காத்திருந்து ஒவ்வொரு காரியத்திலும் கர்த்தருடைய சித்தத்தை எதிர்பார்த்த ஆண்டவரே நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்கன்னு சொல்லி எதையெல்லாம் தேவ சித்தத்துக்கு உட்படுத்தி கேட்டு கன்ஃபார்ம் பண்ணி நடந்ததோ அது எல்லாமே என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதமாய் மாறி இருக்கிறது. அல்லேலூயா. அவசரப்படாம தேவ சமூகத்துல இயேசுவே ஒரு 12 பேரை செலக்ட் பண்ணணும்னா பிதாவினிடத்துல போய் பேசி அந்த செலெக்ஷன் ஆர்டரை வாங்கிட்டு தான் வரார். அல்லேலூயா. அவர் வந்து நான் நினைக்கிறேன் ஒரு குறிப்பிட்ட சீஷர்கள் அப்படியே இருக்காங்க. அவர் வந்து முதலாவது, ஏன்னா அப்படிதானே வசனமே போட்டிருக்கு, லிஸ்ட் போட்டிருக்கு. அந்த லிஸ்ட்ல முதலாவது பேதுருவே முன்னாடி வா அப்படின்னு உடனே எல்லா சீஷர்களும் இவனா, இவன் ஒரு முற்கோபியாச்சே, எல்லாவற்றுக்கும் ஒரு எமோஷனலான பர்சன் ஆச்சே. மனுஷனுடைய கண்களில் பார்த்தா பேதுருக்கிட்ட நிறைய குறைகள் இருக்கு. ஆனா தேவன் சொல்லி அனுப்பிச்சிட்டார், நீ செலக்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் பீட்டரை செலக்ட். அல்லேலூயா. சில நேரத்தில் நம்ம எடுக்கிற முடிவுகள் மனுஷருடைய கண்களுக்கு பார்க்கும்போது கரெக்டாக இருக்க மாதிரியே இருக்கும். தேவனிடத்துல போய் விசாரிச்சு ஆண்டவர் சொல்லுவார். நிறைய நேரத்தில் ஒரு சில நபர்கள் நம்ம வீட்டுக்கு வருவாங்க, பார்க்கும்போது அப்பா இவங்க தான் நம்மளை என்ன பண்ண போறாங்க, காப்பாற்ற போறாங்க, இவங்களால் நமக்கு ஒரு பெரிய ஆதாயம் வரப்போகுது அப்படின்னு உள்ள விட்டுருப்போம்.
ஆனால் அது கொஞ்சம் மாதங்கள் கழிச்சும் வருஷங்கள் கழிச்சும் தான் தெரியும் அவங்க உள்ளே வந்தது எவ்வளவு பெரிய ஆபத்தையும் விளைவையும் குடும்பத்துக்கு ஏற்படுத்தியிருக்குன்னு. அப்படி அனுபவங்கள் உங்களுக்கு இருக்கா? ஒரு சில நபரை வீட்டுக்குள்ளே விட்டதுனால, ஒரு சில நபரை வாழ்க்கைக்குள்ளே விட்டதுனால, ஒரு சில நபர்களுக்கு இடம் கொடுத்ததுனால நம்முடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய பிரச்சனைகளை சந்தித்திருக்கிறோம். மாம்ச கண்களை பார்க்கும்போது அன்புடையவர்களா, இரக்கமுள்ளவர்களா, நேசிக்கிறவர்களா, பண்புடையவர்களா தெரிகிற அதே மனுஷர்கள் தான் இப்போ நடக்கிற நிறைய பெண் பிள்ளைகளுக்கு, சிறு பிள்ளைகளுக்கு நடக்கிற பலாத்காரம் யாரால் நடக்குது? கண் தெரியாத ஒருவரால் அல்ல, தெரிந்த நண்பர்களால், தெரிந்த உறவினர்களால தான் நடக்குது. இந்த பிள்ளைகளை யாரு பண்றா, தப்பு பண்றா, எப்படி அந்த காரியம் நடக்குது? நம்பி உள்ள விட்டவங்க தான் பிள்ளைகளை கெடுத்து போடுறாங்க. அல்லேலூயா. அன்பு அன்பு, நேசம் நேசம், பாசம் பாசம்னு வந்தவங்க தான் குடும்பத்தையே கெடுக்கிற ஒரு மனுஷனா மாறுறாங்க. அதனாலதான் கிறிஸ்தவர்கள் மாம்சத்துல மனுஷர்கள் மற்ற மனுஷர்கள் பார்க்கறத போல இல்ல, ஆவியின் கண்கள்ல பார்த்தா அந்த மனிதர்களுக்குள்ள செயல்படுகிற ஆவியின் கிரியைகளை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்துவார். அப்படியே நம்ம அவங்களை என்ன பண்ணலாம், ஸ்டாப் பண்ணலாம். பேசும்போது இனிமையா இருக்கும். ஆனா தேவன் சொல்லுவார், இல்ல இல்ல, என்னோட ஆண்டவர் அப்படிப்பட்ட சில மனிதர்களை குறித்து சொல்லியிருக்கிறார், நான் அவர்களை விட்டு விலகி இருக்கிறேன். அல்லேலூயா. இன்னைக்கு நான் சொல்லுவேன், அப்படி விலகுனதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி சொல்லுவேன். அவங்க நல்ல பர்சனா இருக்கலாம், ஆனா அவங்க நம்மோடு சேர்கிறது தேவ சித்தம் அல்ல. அவங்க ஒரு நல்ல மனுஷியா இருக்கலாம், ஆனா அவங்க நம்ம வீட்டுக்கு வருகிறது தேவ சித்தம் இல்லை. நிறைய பெண்கள் அப்படிப்பட்ட சில பெண்களை உள்ள விட்டு தான் இப்ப கணவர்களோடு தவறான உறவை ஏற்படுத்தி விட்டாங்க. காரணம் என்ன? அதுதான் தெரியாம உள்ள விட்டது, தெரியாம போனது, தெரியாம பழகுனது, தெரியாம பேசினது. இன்றைக்கு ஆண்டவர் நமக்கு சொல்லுகிறார், காரியங்களை விளங்க மறை பொருள்களை, அதான் தானியேலின் புத்தகத்துல வாசிக்கிறோம், அவருக்கு ஒரு பெயர் உண்டு, மறை பொருள்களை வெளிப்படுத்துகிற தேவன். He is the revealer of secrets அப்படின்னு பேர் இருக்கு. எல்லார்கிட்டையும் போய் ஆண்டவர் சீக்ரெட்ஸ் நீங்க போய் சொல்வீங்களா? எல்லார்கிட்டையும் சீக்ரெட்ஸ் சொல்வீங்களா? சொல்ல மாட்டேன். ரகசியங்களை யார்கிட்ட சொல்லுவீங்க? உங்களுக்கு நெருக்கமானவர்களுக்கு. கரெக்டா இல்லைங்களா? உங்க பிள்ளைகள் தப்பு பண்ணும்போது எல்லாரையும் கூப்பிட்டு என் பிள்ளை இப்படி பண்றான் அப்படின்னு சொல்லுவீங்களா? இல்லை உங்களுக்கு நெருக்கமானவர்களிடத்துல போய் என் பிள்ளை இப்படி பண்றான், எனக்கு மனசு வலிக்குதுன்னு சொல்லுவீங்களா? அப்ப ஆண்டவர் ரகசியங்களை வெளிப்படுத்தணும்னா தேவனை அடிக்கடி சந்திக்கிறவர்களிடத்துல தான் தன்னுடைய இருதயத்தை வெளிப்படுத்துவார். அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு முடிவு, இந்த ஏப்ரல் மாதம் முடியறதுக்குள்ள அனுதினமும் தேவ சமூகத்துக்கு அரை மணி நேரமாவது நான் போவேன் தனியா. அல்லேலூயா. கர்த்தர் மோசேயை சொல்றார், ஏறி வா. நான் சொல்றேன், இந்த பைபிள் ஃபுல்லா ஆண்டவர் பிளான்ஸை, திட்டங்களை, தீர்மானங்கள் எல்லாம் கொடுத்ததுக்காக ஒரு ஒரு மனுஷனை கர்த்தர் தனியே தனியே அழைத்தார். நிறைய மனுஷர்கள் இப்படி பைபிள் இருக்கிறாங்க.
ஆமென். இன்னைக்கும் தனி மனித எழுப்புதலை நான் அதிகமாக வலியுறுத்த விரும்புகிறேன். உங்க குடும்பத்துல ஒரு பெரிய நன்மையும் ஆசீர்வாதம், உங்க குடும்பத்துக்கு மேல வானம் திறக்கப்படணும். என் குடும்பத்திற்கு மேல வானம் திறக்கப்படணும். என் குடும்பத்தின் மேல கர்த்தருடைய பலகணிகள் திறக்கப்படணும். வானம் திறக்கணும்னா சிஸ்டர் நீங்க தேவ சமூகத்துக்கு போகணும். ஹல்லேலூயா. அபிஷேகம் பேதுருவின் மேல இருந்தது, அதிகாரம் பேதுருவின் மேல இருந்தது, இயேசுவின் சீஷனாய் பேதுரு இருந்தார். ஆனா அந்த குவாலிஃபிகேஷன் மட்டும் வானத்தை பேதுருக்கு திறக்கல. அவர் ஜெபம் பண்ணும்படி மேல் வீட்டறையில் ஏறினார். பசியின் நடுவிலும் ஜெபம் பண்ணினார். இயேசு ஜெயமான ஊழியத்தை செய்யறதுக்கான காரணம் அடிக்கடி தனிமையில் போய் பிதாவை சந்தித்து பிதாவின் சித்தத்தை அறிந்து அவர் செயல்பட்டார். ஜெயிக்கிறதுக்கான ஒரு சீக்ரெட். தானியேலின் புத்தகத்துல எல்லார் தலையும், தானியேல் தலை மட்டும் இல்ல, அவருடைய நண்பர்கள் தலை மட்டும் இல்ல, அந்த ராஜ்யத்துல இருக்கிற எல்லா ஞானிகளுடைய தலைகளும் ஜோஷியர்களுடைய தலைகளும் வெட்டப்பட போகுது. எத்தனையோ பெண்கள் விதவைகளா மாற போறாங்க அந்த ராஜ்யத்துல. எத்தனையோ பிள்ளைகள் தகப்பனற்றவர்களா மாற போறாங்க. சும்மா அதை கேட்கும் போது ஏதோ ராஜா எல்லாரையும் கொலை செய்ய சொல்றாருன்றது இல்லை, யோசிச்சு பாருங்க. அதற்கு பின்பாக எத்தனையோ விதவைகள், அதற்கு பின்பாக எத்தனையோ திக்கற்ற பிள்ளைகள் நின்று கொண்டிருக்கிறாங்க. ஆனா கர்த்தர் தானியேலின் புத்தகத்துல நீங்க எழுதி வைத்துக் கொள்ளுங்க, நீங்க அப்புறம் வீட்டுல போய் வாசிச்சு கொள்ளலாம். தானியேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்திலிருந்து 19ஆம் வசனத்து வரை வாசிக்கிறோம். தானியேல் போய் ராஜாவின் இடத்துல அவகாசத்தை, கொஞ்சம் நேரத்தை கேட்டு தானியேலும் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸும் சேர்ந்து தேவ சமூகத்துல ஜெபிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பதான் வேதம் எப்படிப்பட்ட ஒரு ரிவீலர் அவர் தெரியுமா, எவ்வளோ பெரிய தேவன் தெரியுமா, சொப்பனத்தையும் சொல்லி சொப்பனத்தின் அர்த்தத்தையும் வெளிப்படுத்தினார். அதனால அநேக விதவைகள் வர முடியாதபடி கர்த்தர் என்ன பண்ணார், தடுத்து நிறுத்தினார். நிறைய பிள்ளைங்களுக்கு அப்பன் இருந்தாங்க. ஹல்லேலூயா. ஆமா, கர்த்தருக்கு எத்தனை பேர் ஆமென் நன்றி சொல்றீங்க? நீங்க தேவனை சந்திக்கிறதுனால உங்க குடும்பம் மட்டும் இல்ல, உங்க தலை மட்டும் இல்ல, உங்கள் மூலமா பல தலைகள், உங்கள் மூலமா பல விதவைகளுக்கு வாழ்க்கை, உங்கள் மூலமா பல திக்கற்ற பிள்ளைகள் வெளியே திக்கற்ற பிள்ளைகளா மாற போறாங்க. குடிச்சு குடிச்சு ஒரு மனுஷன் வெளியே செத்துக்கிட்டு இருக்கான். இங்கிருந்து நம்ம ஜெபிக்கிற ஜெபங்கள் அந்த குடிவெறியின் ஆவியிலிருந்து அவனை விடுதலையாக்கி அவன் தலையை தப்ப பண்ணி, அவன் தலை விழப்படுகிறதுனால ஒரு விதவையை தப்ப பண்ணி திக்கற்ற பிள்ளைகளை தப்ப பண்ணும். ஒரு திக்கற்ற பிள்ளையா, தகப்பனற்ற பிள்ளையா, தகப்பனின் அன்பு இல்லாத ஒரு பிள்ளையா வளர்ற வேதனை எனக்கு தெரியும். அல்லேலூயா. நல்ல ஒரு கணவர் இல்லாததுனால மனைவிகள் படுகிற வேதனையை நான் பார்த்து வளர்ந்திருக்கிறேன். எழுப்புதல் என்பது நீங்கள் தேவனை சந்தித்தால், ரகசியங்கள் உங்கள் மேல் இறங்கி வந்தால், உங்கள் வழியாக தேசங்களில் இருக்கிற அநேகருடைய தலைகளை தப்ப பண்ண கர்த்தர் இன்றைக்கு உங்களை அழைக்கிறார்.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.